Okay sir. Sir போகலாம் சார்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வேலூர் மண்டல மாவட்டத்தினுடைய தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டு சாமானிய வணிகர்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு அலுவலகமாக இது செயல்பட தொடங்கியிருக்கிறது. செயல்பாட்டு நடவடிக்கையின் மூலமாக பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் குறைந்தபட்சம் முப்பத்தி நான்கு ஏக்கர் அளவிலே ஒரு வணிக வளாகம் தொடங்க இருக்கிறார்கள். அதற்கு அடிப்படை வசதிகளை அரசு ஏற்படுத்தி தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்திக்க இருக்கிறோம். அதே போன்று தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி நகராட்சி கடைகள் வாடகை விகிதம் நியாயமான முறையில் ஒதுக்கீடு செய்து அங்கு காலங்காலமாக வணிகம் செய்து கொண்டிருக்கின்ற வணிகர்களுக்கே ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் குறைந்தபட்சம் இரண்டு லட்சத்துக்கு மேற்கொண்ட கடைகள் வாடகைக்கு கடை நடத்தி வருகிறார்கள். அதில் தரை வாடகை இருக்கிறது, கட்டிட வாடகை இருக்கிறது. தரை இல்லாத இடத்தில் கூட சும்மா ஒரு பெஞ்சை போட்டுக்கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் முறைப்படுத்தி மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை ஏற்கனவே சந்தித்திருக்கிறோம், மீண்டும் சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம். அந்த கடை வியாபாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி தரப்பட வேண்டும். நியாயமான முறையிலே பெயர் மாற்றங்கள், ஒதுக்கீடுகளை நியாயமான செயல்படுத்திட வேண்டும். இது குறித்து வருகின்ற பதினெட்டாம் தேதி தேனியில் நடைபெறுகின்ற மாநில பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்கள் எடுக்க இருக்கிறோம். ஆகவே அறநிலைத்துறை கடை வைத்திருக்கின்ற வியாபாரிகள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தீர்க்கக்கூடிய வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அழுத்தம் தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறார். நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்தவங்க பேர்லேயே கடை இருக்கும். இப்ப நடைமுறையில் இருக்கிறவங்க பேருக்கு இருக்காது. அதை மாற்றம் செய்ய டிரான்ஸ்ஃபர் பண்ணி தரணும். ஒன்று டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன கேட்குறாங்கன்னா அதிகப்படியான வாடகை உயர்த்தி கேட்குறாங்க, அதிகப்படியான டெபாசிட் கேட்குறாங்க. இதெல்லாம் குடிக்க முடியாது. ஏன்னா ஒரு அறநிலைத்துறை கடைகள் என்பது அந்த காலத்தில் கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக விளக்கேற்றிக்கிட்டு அங்கே வரக்கூடிய கற்பூரம் அந்த பூஜை சாமான் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. இது படிப்படியாக விரிவு செய்யப்பட்டு பல தொழில்கள் செய்துகிட்டு இருக்காங்க. அவரையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய கடமை அறநிலைத்துறைக்கு இருக்காது இருக்கிறது.
இல்லை, இப்போது அறநிலையத்துறையில் அந்த காலத்தில் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வெளியேற்றணும்னு சொல்கிறாங்க. அப்படி வெளியேற்றணுன்றீங்களா வானான்றீங்களா நீங்கள்?
இல்லை, எங்களை பொறுத்தவரையிலே ஜாதி மதத்துக்கு நாங்கள் அப்பாற்பட்டவங்க. நம்ம இந்தியர்கள் எல்லா குடிமக்களுக்கும் அங்கே தொழில் செய்வதற்கு வழிவகை செய்து தரப்பட வேண்டும். இருப்பவர்களை அகற்றுகின்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வணிகர்களுக்கு சேல்ஸ் அதிகமாயிருக்கா சார்?
அதாவது சேல்ஸ் வந்து அதே அடிப்படையில் தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பொருளுடைய விலைவாசி குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டில் உள்ளது பன்னிரெண்டாக குறைஞ்சிருக்கு, ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. பதினெட்டில் உள்ளது அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு, பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதுபோல் நிலைப்பாடுகள் குறைஞ்சிருக்கு. ஆனால் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நான் கொடுத்த கோரிக்கை என்பது பல்வேறு சட்ட பிரச்சனைகள் சாமானிய வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வலி தொடர்ந்து வலியுறுத்துவோம். சாதாரண வியாபாரிகளும் ஜிஎஸ்டி உள்ளே நுழைகின்ற பொழுது அச்சமில்லாமல் பயம் இல்லாமல் வியாபாரம் செய்து கணக்குகளை காட்டப்பட வேண்டும். அரசு துறை அதிகாரிகள் சாமானிய வியாபாரிகளிடத்திலே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாமல் மனித விமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம்.
இப்போ நகராட்சி இந்த பேரூராட்சிகள் கடைகளை வந்து நீங்கள் உயர்த்தக்கூடாதுன்னு ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்தோடனே சந்தித்து பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணேன்னு சொல்கிறீங்க.
சார், இன்னைக்கு ஆன்லைன்
இப்போ நாலரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னுமா தீர்வு காணல.
இல்லை, உண்மையிலே தீர்வு கண்டிருக்கோம். அதான் பல மார்க்கெட்டுகள், குறிப்பாக நீங்கள் சொல்லி போனீங்கன்னா கோவை, திருநெல்வேலி, பொள்ளாச்சி என்று பல்வேறு ஊர்களிலே அது ஒதுக்கீடு செய்து கொடுத்துருக்காங்க. அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனசார நாங்கள் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். மேலும் பல பகுதிகளிலே, ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை ஒரு நபர் எடுத்திருப்பார், குத்தகைதாரர், அதுக்கு பேர். குத்தகைதாரர்கிட்ட எங்கள் ஆட்கள் ஒரு இரநூறு பேர் வாடகை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த இடத்த கட்டுகின்ற பொழுது குத்தகைதாரர் தான் அங்கே அனுமதியாக இருப்பார். நாங்கள் என்ன சொல்கிறோம், அதை நடத்தி இரநூறு பேருக்கும் அலாட் கொடுங்கன்னு கேட்குறோம். பல்வேறு பிரச்சனை இருக்குது. அது அரசு ஒன்று ஒன்றா பிரச்சனை பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இதான் விஷயம்.
ஆன்லைன் வணிகத்தை வந்து இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து இதுவாகிட்டு இருக்கு. இன்னைக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் தவிர்த்து ஜெப்டோ, பிளிங்கிட் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதை தடை செய்ய தொடர்ச்சியாக நீங்கள் வலியுறுத்திட்டு இருக்கீங்க. அரசாங்கம் என்ன இது ப- அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க?
இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பி எஸ் கோயலுக்கும் அதற்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அமேசான் என்ற நிறுவனம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ்ன்னு கணக்கு கொடுத்தாங்க போன ஆண்டு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அமைச்சரை கேட்டார், லாஸ் செய்யக்கூடிய வியாபாரம் ஏன் இங்கே வர்றான்னு கேட்டாங்க. நாங்கள் அமைச்சரை சந்திக்கின்ற போது விளக்கம் கொடுத்தோம். ஆறாயிரத்தி அறுநூறு கோடி அவருக்கு இழப்பீடு என்று சொன்னால் எத்தனாயிரம் கடைகள் காலி செய்யப்பட்டிருக்கோம், அந்த இழப்பை தாங்க முடியாமல் சொல்லியிருக்கோம். சில புள்ளி விவரங்களை நேரடியாக கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்டையும் கொடுத்துருக்குறோம். ஆகவே சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்துகிறது. உங்களை போல ஊடகம், பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் சாமானிய வணிகர்கள் ஆதரவு தாருங்கன்னு உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்லை, இப்போ உணவு பாதுகாப்புத்துறை இன்னும் தொடர்ந்து அந்த அராஜக போக்கு கடைபிடிக்கிறாங்க. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இது வரைக்கும்?
இல்லை, இது எங்ககிட்ட நேரடியாக புகார் என்ற அடிப்படையில் வருகின்ற பொழுது உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். சமீபத்தில் ஈரோடு, கோவை மாவட்டங்களிலிருந்து அந்த உற்பத்தி செய்கின்ற பொருளில் நச்சுத்தன்மை இருப்பதாக உறுதி செய்து ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதை நாங்கள் நச்சுத்தன்மை எப்படி வருகிறது என்பதை கண்டறிவதற்காக மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களிடத்தில் நேரடியாக பேசினோம். அவர் அதிகாரிகளை அழைத்து கொண்டு பேசி தீர்வு காணுவோம் என்று சொன்னார்கள். நீங்கள் அந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கின்ற அனைத்து பொருள்களுமே நச்சுத்தன்மை இருக்கும்.
அந்த நச்சுத்தன்மை வருவதற்கு யார் காரணம் என்று சொன்னால் வியாபாரிகள் அல்ல, விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், வாங்கி விற்பவர்கள் வியாபாரிகள். அதை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் நச்சுத்தன்மை உள்ள உரம், பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கின்ற காரணத்தினால் நச்சுத்தன்மை இருக்கிறது. இது அரசுதான் களைய வேண்டும். அந்த நிலைப்பாடு இல்லை என்று சொன்னால் ஒரு பொருள் கூட மக்கள் கிடைக்காது. ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உணவு பாதுகாப்பு துறையிலே சட்ட திருத்த வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அது எக்ஸ்பைரி டேட்டு காலம் கடந்த பிறகு அந்த எந்த பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அரசு தடை செய்யப்பட்ட பொருளையும் வியாபாரிகள் யாரும் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் தவறு செய்வார்களேயானால் அவர்களை வணிக சங்கத்திலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குவோம் என்பதை எச்சரிக்கையோடு நான் பதிவு செய்து கொள்கிறேன்.
ஜிஎஸ்டி கம்மியானது போல எத்தனை சதவீதம் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு சார்?
இல்லை, சேல்ஸ் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா சேல்ஸை விட அந்த விலை குறைந்ததுக்கு மக்கள் கிடைச்சிருக்கு. தீபாவளி நேரத்துல நல்ல சேல்ஸ் உயர்ந்திருக்கு. கடந்த அரசை விட இந்த ஒரு சேல்ஸ் கூடியிருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இந்த மாநில அரசு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க பாருங்க, இதுவும் அந்த பண்டிகை கால சேல்ஸுக்கு ஒரு அதிகமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. நான் புள்ளி விவரங்களை கேட்டதுனால சொல்றேன்.
சார், இப்போ இந்த அமெரிக்காவோட வெளிநாட்டு கொள்கையை பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக அந்த ட்ரம்ப் ஒரு சில இதுக்கு வந்து நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் விதிச்சாரு. அது இந்த ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் சார்பாக அந்த கூல் ட்ரிங்க்ஸு உள்ளிட்ட பொருட்களுக்கு வந்து அவங்க நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட அந்த நச்சுத்தன்மை உள்ள குளிர்பானம் என்பதை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்களும் கடுமையாக வலியுறுத்தலாம். ஆனால் பொதுமக்கள் மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு குறைவாக இருக்கிறது. நாங்கள் தடை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். மக்கள் புறக்கணிப்பதற்கு தயாராகப்பட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரிசிக்கு அதிக வரி விதிப்பதாக ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். ட்ரம்ப் யாருன்னு கேட்டீங்கன்னா உலக ரவுடியா இருக்கார். அவர் வந்து நம்மளுடைய அரிசியை விற்பனைக்கு தடை செய்யப்பட வேண்டும், மிரட்டி பணி வைக்க பார்க்கிறார். நம்முடைய அரசு மிரட்டலுக்கு பணியாமல் பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு நாங்கள் கடுமையாக கை கொடுக்க தயாராக இருக்கிறோம். வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய நச்சுத்தன்மை உள்ள குளிர்பானங்களை அதை உண்மையாக தடை செய்வதற்கு வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெறுகின்ற எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்திலே தீர்மானம் எடுப்பதாக இருக்கிறோம். இப்போ மாவட்ட வாரியாக ஆய்வு செய்து அந்த கோரிக்கைகள் அரசியல் கட்சிக்கு தரப்படும். அவர்கள் எந்த செயல் திட்டத்தை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பார்த்து எங்கள் திசை காட்டுத்திற்கு கருவி யாரை குறிகாட்டுவதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
ரொம்ப மேஜரான டூ பாயிண்ட் எதை நீங்க குறிப்பிடுவீங்க சார்?
ஒன்று, ஜிஎஸ்டியில் எங்களுக்கு நிறைய சட்ட திருத்தங்கள் கட்டாயம் வேணுங்க. மாநில அரசுல ஒதுக்கீடுகள், இந்த கார்பரேட் கம்பெனியுடைய அட்டூழியம், கார்பரேட் கம்பெனிகள், இந்த ஆன்லைன் ட்ரேடிங் அட்டூழியங்கள், இதை கட்டுப்படுத்துவதற்கு சட்டங்கள் வேண்டும். இதை கோட்டிட்டு தான் ரெண்டு தான் பெரிய டார்கெட்டாக வலியுறுத்த இருக்கும் தரப்பட வேண்டும். எங்கள் திசை நாங்கள்லாம் ஓட்டு வாங்கி எங்களை ஒரு கோடி வாக்காளர்கள், நாங்கள் எல்லா ஓட்டு வாக்காளர்கள் என்ன சொல்றோம்னா நம்ம தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் வாக்கு. நாங்கள் வந்து ஓப்பனாக இவங்களுக்கு கூட அவங்களுக்கு போலாம் சொல்ல மாட்டோங்க. ஆனால் மறைமுகமாக மிக தெளிவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பேரமைப்பு நிர்வாகிகள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த ஊடகம் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.